அனைவருக்கும் வணக்கம். ஸ்லோகங்கள் பன்னெண்டு மற்றும் பதிமூணுல பீஷ்ம பிதாமகன் தனது சங்கை முழங்கி கௌரவ படை வீரர்களை உற்சாகப்படுத்துறாரு. இதை தொடர்ந்து மற்ற கௌரவ வீரர்களோட கைத்தாளம், மேளதாளம், ஆரவாரம் இதெல்லாம் யுத்த களத்துல எதிரொலிக்குது. இன்னைக்கு ஸ்லோகங்கள் பதினான்குல இருந்து பதினெட்டு வரைக்கும் பார்க்கலாம். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ண பரமாத்மா, வியாச மகரிஷிகள், அர்ஜுனர், பரமஹம்ச யோகானந்தா மற்றும் அனைத்து குருமார்களையும் வணங்கி இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகவத்கீதை ஸ்லோகங்களின் உள் அர்த்தங்கள் ஆழமாக நமக்குள்ள பதிந்து அது செயலாக மாறணும் என்று ஒரு நிமிஷம் பிரார்த்தித்து ஆரம்பிக்கலாம். கௌரவ படை வீரர்களோட சங்க முழக்கங்களை தொடர்ந்து ஸ்லோகம் பதினான்குல மாதவா அதாவது கிருஷ்ணா மற்றும் பாண்டவா அதாவது அர்ஜுனா இவர்கள் இருவரும் வெள்ளை குதிரைகள் கூடிய தங்களது பிரம்மாண்டமான தேர்ல அமர்ந்தபடி அவர்களுடைய தெய்வீக சங்குகளை அற்புதமாக முழங்க ஆரம்பிக்கிறாங்க. போன பதிவுல பீஷ்ம பிதாமகரோட சங்க ஒலி தியான தவ நிலைகளை ஏற்றிட்ட ஒரு சாதகனருடைய ஆழ்ந்த அமைதி நிலையில அவரை உலுக்கி மீண்டும் இந்த பௌதீக வாழ்க்கைக்கு திருப்பக்கூடிய மூச்சு பிரெத் இதை குறிக்கிறது தான் பீஷ்ம பிதாமகரோட சங்க ஒலி. இப்படி ஆழ்ந்த தியான நிலைய சுவாசம் இடையூறு செய்யும் போது நம்ம ஆன்மா இதிலிருந்து இந்த சாதகனை மீட்டெடுத்து நம்ம அக காதுகளுக்கு பிரணவ மந்திரத்தையும் நம்மளோட அக கண்களுக்கு தெய்வீக ஒளியோட காட்சியும் அளித்து அந்த சாதகனை உற்சாகப்படுத்துது. பிரம்மாண்டமான தேர் இங்க சாதகனான அர்ஜுனர் அமர்ந்திருக்கக்கூடிய தவ தியான நிலை. எப்ப இந்த சாதகனோட கவனம் கிருஷ்ணர் அப்படிங்கிற கூட்டஸ்த சைத்தன்யா, அதாவது இரு புருவங்களுக்கும் மத்தியில இருக்கக்கூடிய புள்ளி மேல கவனம் செலுத்தப்படுதோ அப்ப சாதகனோட ஸ்பைனல் சென்டர்ஸ், முதுகு தண்டுல அமைக்கப்பட்டிருக்கும் சக்கரங்கள், இதன் வழியாக ஓம் என்கிற பிரணவ மந்திரத்துடைய பலவகை ஓசைகளையும் புருவ மத்தியில நெற்றிக்கண்ணோட ஒளியையும் காண இயலும் அப்படிங்கிறது தான் பதினான்காவது ஸ்லோகத்தோட அர்த்தம். தியானம் செய்கின்ற அந்த ஆரம்ப கட்ட காலத்துல நமக்குள்ள இருந்து எழும்பக்கூடிய ஓசைகள் மீது நம்மளோட கவனம் செல்லும் போது முதல்ல சுவாசத்தோட ஓசை, இதய துடிப்பு, இந்த மாதிரியான உடல் ரீதியான ஓசைகளையே முதல்ல நம்ம கேட்போம். இந்த கவனம் ஆழமாகும் போது அகா கண்களுக்கு தெரியக்கூடிய காட்சியை பத்தி யோகானந்தர் விரிவாக சொல்றாரு. இந்த படத்தோட பேக்ரவுண்ட்ல இருக்கிற மாதிரி வெளிப்புறத்துல ஒரு கோல்டன் கலர் தங்க நிற வட்டம், இது நம்மளோட சூக்ஷ்மமான அக கண்களை குறிக்குது. இந்த அக கண்கள் மூலியமாக நம்ம இன்னும் உள்ள ஆழமா நுழைத்து போகும்போது நீல கலர்ல பிரதிபலிக்கக்கூடிய நம்மளோட ஜீவாத்மாவை உணர்றோம். அதையும் தாண்டி இன்னும் உள் நுழைத்து போகும்போது அதுக்கு மையத்துல இருக்கக்கூடிய ஸ்டார் ஷேப்ல ஒரு ஒளி, பரமாத்மாவின் ஒளி, இதை நம்மளால உணர முடியும். கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனர் இவங்களோட சங்கு முழக்கங்களை தொடர்ந்து ஸ்லோகங்கள் பதினைந்து, பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டில் பிற பாண்டவ வீரர்கள் அவங்களுடைய சங்கு முழங்குறாங்க. இப்படி ஒவ்வொரு பாண்டவ வீரரோட சங்கோட பேர் என்ன, தவநிலை ஏந்தும் ஒரு சாதகனுக்கு இந்த எல்லா சங்கு முழக்கங்களையும் எதனை குறிக்குது அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். ஆம் என்கிற பிரணவ மந்திரமே மூல ஓசையாகும். நமக்குள்ள கேட்கக்கூடிய ஓசையை நம்ம பின்தொடர்ந்துகிட்டே போனா அது நம்மள இறைவன் கிட்ட சேர்த்திடும் அப்படின்னு சொல்றாரு யோகானந்தர் இங்க.
பதஞ்சலி முனிவரோட யோக சூத்திரங்கள்ல இரு வகையான சமாதி நிலைகளை பத்தி குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல முதல் படிநிலை சம்பிரக்ஞாத சமாதி. இதுல இருந்து இன்னும் ஆழமாக போகும்போது அசம்பிரக்ஞாத சமாதி அப்படிங்கிற நிலை ஏற்படுது.
இங்க ஆடியன்ஸ் குழம்பிக்காம இருக்கிறதுக்கு ஒரு சின்ன குறிப்பு. இந்த சம்பிரக்ஞாத சமாதி மற்றும் அசம்பிரக்ஞாத சமாதி அப்படிங்கிற இந்த இரு நிலைகளும் அஷ்டாங்க யோகத்துல சொல்லக்கூடிய எட்டாவது நிலையான சமாதியை குறிக்கல, ஐந்தாவது மற்றும் ஆறாவது நிலைகளான பிரத்யஹார தியானம் இந்த நிலைகள்ல ஏற்படக்கூடிய அனுபவத்தை தான் குறிக்குது. ஆனா இந்த நிலைகளுக்கு பெயர்ல சமாதி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. கான்சென்ட்ரேஷன் அப்படிங்கிற ஸ்டேஜ் இந்த அடிப்படையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா இனிமே பார்க்க போறது ஒரு கன்ஃபியூஷன் இல்லாம தெளிவா நமக்கு புரியும்.
சுருக்கமா சம்பிரக்ஞாத சமாதி அப்படிங்கிறது மனம் பல விஷயங்கள் மீது அலைப்பாயாம ஏதோ ஒரு விஷயத்தின் மேல மட்டும் முழு கவனத்தோட ஒருநிலைப்படுத்தப்படுறது சம்பிரக்ஞாத சமாதி. உதாரணத்துக்கு ஒரு கடவுளோட உருவமா இருக்கலாம், சிவன் இல்ல அம்பாள், இல்லைன்னா ஒரு மந்திர ஜபமா இருக்கலாம். தொடர்ந்து ஒரு மந்திரத்தை ஜபிக்கிறதுனால மனம் ஒருநிலைப்படுறது. இந்த ஒரு விஷயம் கூட இல்லாம மனம் முழுமையாக சுயத்துடன் கலப்பது அசம்பிரக்ஞாத சமாதி. பதஞ்சலி முனிவர் இந்த சம்பிரக்ஞாத சமாதி அப்படிங்கிற நிலைய நான்கு படிநிலைகள் ஸ்டேஜஸாக பிரிக்கிறாரு. வித்தர்கா, விச்சாரா, ஆனந்தா, அஸ்மிதா. இது எதுக்காக இங்க பாக்குறோம் அப்படின்னா ஸ்லோகங்கள் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டுல ஒவ்வொரு பாண்டவ வீரர்களோட சங்கு முழக்கங்கள் ஒவ்வொரு சக்கரத்தின் வாயிலாக இந்த சம்பிரக்ஞாத சமாதியோட நான்கு நிலைகள்ல ஒவ்வொன்றையும் சாதகனுக்கு உணர்த்தி ஒவ்வொரு படிநிலையும் சாதகன் தாண்டி வரான் அப்படிங்கிறத குறிக்குதீங்க. ஒவ்வொன்றா பார்க்கும்போது நமக்கு ஒன்று கூட கொஞ்சம் தெளிவா புரியும். ஸ்லோகங்களோட வரிசையா பார்க்காம இந்த படிநிலைகளோட வரிசையா பார்த்தோம் அப்படின்னா ஸ்லோகம் பதினாறுல பாண்டவ சகோதரரான சகாதேவன், இதுக்கு முன்னாடியே பார்த்திருக்கோம். சகாதேவன் குறிக்கிறது மூலாதார சக்கரா, பஞ்சபூதங்கள்ல நிலம். சகாதேவனோட சங்கோட பெயர் மணி புஷ்பகம். அதன் பொருள் ஓசை மூலமாக வெளிப்படுறது. மூலாதார சக்கரத்துக்கு மேல கவனம் செலுத்துகின்ற ஒரு சாதகனுக்கு ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம் ஒரு தேனி இல்லைன்னா வண்டோட ரீங்காரம் போல
இந்த ஓசை கேட்க தொடங்கும் போது அந்த சாதகனுக்குள்ள ஒரு சந்தேகம், ஒரு குழப்பம் ஏற்படும். இது வெளியிலேருந்து வரக்கூடிய ஒரு ஓசையா இல்ல உண்மையிலே எனக்கு உள்ள இருந்து எழும்பக்கூடிய ஒரு ஓசையா அப்படின்னு. இந்த முதல் ஸ்டேஜுக்கு பெயர் வித்தர்கா சம்பிரக்ஞாத சமாதி. அடுத்தது நகுலா. நகுலாவோட சங்கு பெயர் சுகோஷா. இதுக்கு அர்த்தம் இனிமையான மற்றும் தெளிவான ஓசை. நகுலா குறிக்கிறது சுவாதிஷ்டான சக்கரம், பஞ்சபூதங்கள்ல நீர். சுவாதிஷ்டான சக்கரத்து மேல கவனம் செலுத்துகின்ற சாதகனுக்கு சந்தேகம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை தாண்டி இந்த ஓசை வெளியில இருந்து வரல, உள்ள இருந்து தான் வருது அப்படிங்கிறத புத்தியோட துணையோட புரிஞ்சுக்கிட்டு இதுக்கும் மேல இந்த ஓசை எப்படிப்பட்டது அப்படின்ற ஆராய்ச்சியில புத்தி ஈடுபட ஆரம்பிக்குது. இந்த நிலையில ஓம் என்கின்ற பிரணவ மந்திரம் ஒரு அழகான புல்லாங்குழல் இசை போல சாதகனோட அக காதுகள்ல ஓசை எழுப்புது. ஓசையை பத்தி ஆராயறதுனால, விசாரம் செய்யறதுனால விசார சம்பிரக்ஞாத சமாதி இந்த நிலைக்கு பெயர். அடுத்தது ஸ்லோகம் பதினைந்து. அர்ஜுனர், இவருடைய சங்கோட பெயர் தேவதத்தா. இதன் அர்த்தம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அர்ஜுனர் குறிப்பது மணிப்பூரக சக்கரா, பஞ்சபூதங்கள்ல நெருப்பு மூலக்கூறு. மணிப்பூர சக்கரத்தின் மீது மனதை ஒருநிலைப்படுத்தி கவனம் செலுத்துகின்ற சாதகனுக்கு ஓம் என்ற மந்திரம் ஒரு வீணை இசை அதோட ஓசை மாதிரி கேட்கும். இந்த இடத்துல சந்தேகம் அப்படிங்கிற மனநிலையிலிருந்து மாறி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய புத்தியோட விசாரம் அப்படிங்கிற நிலையிலிருந்தும் மாறி இந்த இந்த ஓசைய உணர்வால் ஏற்க பழகிக் கொள்கிறான். Clear perception of the sound and its true nature. இதனோட விளைவுதான் ஆனந்தம். அதனால இந்த நிலைக்கு பெயர் ஆனந்த சம்பிரக்ஞாத சமாதி. அடுத்தது பீமா. பீமரோட சங்கு பெயர் பவுந்திரா. இதனுடைய அர்த்தம் கீழ்நிலைகளை அழிக்கக்கூடியது. That which disintegrates the lower states. Bhima குறிக்கிறது அநாகட சக்கரா, காற்று மூலக்கூறு. அநாகட சக்கரத்தின் மீது தியானம் செய்யக்கூடிய சாதகனுக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரம் நீளமான ஆழமான ஒரு கோவில் மணி ஓசை மாதிரி கேட்கும். இந்த நிலையில மனசோட குழப்பம் இல்லை, புத்தியோட விசாரம் இல்லை, உணர்வு நிலைகளும் இல்லை, எல்லாமே கரைந்து உள்ளுணர்வோட கலந்த ஒரு அக ஆனந்த நிலை. இது கூட நான் என்ற உணர்வும் ஆனால் ஒன்றும் இருக்கு. நான் அப்படின்னா இந்த இடத்துல உடல் மனம் அப்படிங்கிற நான் எல்லாம் கடந்து நிர்மலமான ஒரு நான் அப்படிங்கிற உணர்வு, pure sense of individualised being or I am அப்படின்னு சொல்கிறது. I am this body, I am this mind, அதெல்லாம் இல்லாமல் வெறும் ஐ ஆம். இந்த நான் என்ற உணர்வு இன்னும் இருக்கிறதுனால இந்த நிலைக்கு பேர் அஸ்மித சம்பிரக்ஞாத சமாதி. அஸ்மிதனா ஈகோ.
இந்த பதினைந்தாவது ஸ்லோகத்தை வாசிக்கும் போது அர்ஜுனரை தனஞ்சயன் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க, பீமாவை விரிகோதரா அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்து இப்போ மறுபடியும் பதினாறாவது ஸ்லோகத்தில் யுதிஷ்டிரர், இவருடைய சங்கோட பெயர் அனந்த விஜயா. இதோட அர்த்தம் முடிவில்லாததை, எல்லையற்றதை வெல்வது, that which conquers infinity. Yudhishtirar குறிக்கிறது விஷுதி சக்ரா, ஆகாயம் பஞ்சபூதங்களில். விஷுதி சக்கரத்தின் மீது கவனம் செலுத்துகின்ற சாதகனுக்கு ஓம் என்ற ஓசை எங்கும் எதிலும் பிரதிபலிக்கக்கூடிய வகையில் இடி ஓசையாகவோ சமுத்திர அலை ஓசையாகவோ கேட்கும். இந்த இடத்துல சந்தேகம் பட்ட மனசு, ஆராய்ச்சி செய்த புத்தி, உணர்வு பூர்வமாக உணர்ந்த அந்த சித்தம், நான் என்ற அடையாளத்தை கொண்ட அந்த அஸ்மிதம் எல்லாமே கரைந்து இன்னும் ஆழமான நிர்மல தன்மையை உடைய எல்லையில்லா ஆனந்த நிலையான அசம்பிரக்ஞாத சமாதின்ற நிலை இங்கே உருவாகுது. இப்போ ஸ்ரீகிருஷ்ணர் பதினைந்தாவது ஸ்லோகத்தில் ரிஷிகேஷா அப்படின்னு குறிப்பிடப்படுறாரு. புலன்களுடைய தலைவர் அப்படின்னு அர்த்தம் இதுக்கு. இவருடைய சங்கான பஞ்சஜன்யா, அதாவது ஐந்து மூலக்கூறுகளையும் உருவாக்கக்கூடியது. ஆங்யா சக்கராலிருந்து வெளிப்படக்கூடிய இந்த ஓம் என்கிற மந்திரம் முதல் ஐந்து ஓசைகளோட ஒரு கலப்பு ஓசையாக இருக்கும். A symphony of the five sounds of Pranava அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கலப்பு ஓசையே ஓம் அப்படிங்கிற பிளவுபடாத முழுமையான ஓம்கார நாதம். பைபிளில் ஜெனசிஸில் குறிப்பிடப்பட்டிருக்க in the beginning was a word and the word was with God and the word was God. இங்கே வேர்ட் அப்படின்னு குறிப்பிடுறது இந்த ஓம்காரநாதத்தை தான். இந்த நிலையில் சாதகன் சவிகல்ப சமாதி அப்படிங்கிற அற்புதமான இறைவனை உணர்ந்த அந்த நிலையை அனுபவிக்கிறான். ஆக்ஞா சக்கராவையும் தாண்டி சகஸ்ராரத்துக்கு உணர்வு நிலை உயரும் போது நிர்விகல்ப சமாதி அப்படிங்கிற நிலை அடையப்படுது. இப்போ அடுத்த இரண்டு ஸ்லோகங்கள் பதினேழு பதினெட்டில் மற்ற சில முக்கியமான பாண்டவ வீரர்களோட சங்கு முழக்கங்களை பற்றி கூறப்படுது. எப்படி பஞ்ச பாண்டவர்கள் மற்றும் கிருஷ்ணர் சக்கரங்களை குறித்தாங்களோ அதே மாதிரி மற்ற பாண்டவ வீரர்கள் நம்ம சூக்ஷ்ம உடலில் உயிர் சக்தி ஓடக்கூடிய நாடிகளில் குறிக்கிறாங்க. பதினேழு பதினெட்டு ஸ்லோகங்களில் குறிப்பிடப்பட்டிருக்க பாண்டவ வீரர்கள் காஷிராஜா, ஷிகண்டி, திருஷ்டதும்ன்யா, விராடர், சத்யகி அல்லது யுயுதனர், துருபதர், திரௌபதியோட ஐந்து புதல்வர்கள் மற்றும் சுபத்திரியன் மகனான அபிமன்யு. இவங்க எல்லாரும் கூட பஞ்ச பாண்டவர்களை தொடர்ந்து அவங்கவுங்க சங்கம் முழங்குறாங்க.
தொடர்ந்து அடுத்து ஸ்லோகம் பத்தொம்போது அடுத்த பதிவில் பார்க்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.